எம்பெருமானுடைய திவ்யமங்கள விக்கிரகம் எல்லாத்திலையும் சக்கரத்தாழ்வார் உண்டு. ராமபிரானாக இருந்தாலும் அந்த ராமபிரான் கையிலே பிடித்த வில்லில சக்கரம் உண்டு. அதனால அவன் எந்த ஆயுதம் எடுத்தாலும், பலராமனாக இருந்தால் கலப்பைக்குள்ளே சக்கரம் உண்டு. எல்லாத்திலையும் நீ இருக்கிறாய். நரசிம்மனாக இருந்தால் சங்க சக்கரம் தனியாக இருந்தாலும் நகங்களிலே சக்கரத்தாழ்வார் உண்டு. ஜெய விஷ்ணு தாஸ்யதான க்ஷமஸ்ரீ ஹிரடக்ஷரா, அந்த எம்பெருமானுடைய தாஸ்யத்தை நான் அடிமை என்பதை நமக்கு தரக்கூடியது ஒரு மந்திரம். சமாசிரயம் பண்ணிக்கும் பொழுது எல்லாருக்கும் உபதேசமான மந்திரம் அது என்ன? சுக்கரத்தாழ்வாருடைய ஷடக்ஷரம், ஆறெழுத்து மந்திரம். அந்த சக்கரத்தாழ்வாருடைய ஆறெழுத்து மந்திரத்தை எல்லாருக்கும் எம்பெருமானுடைய அடிமை தரக்கூடிய, எம்பெருமானுடைய கைங்கரியத்துக்கு தகுதியை தரக்கூடிய ஆறெழுத்து மந்திரத்தை உடைய சக்கரத்தாழ்வாரே உமக்கு வெற்றி. ஜெய சம்ஸ்பர்ச நிர்தக்த சர்வாக வாராநிதே, நமது தோளிலே சக்கர சின்னம் பொறித்தாலே எல்லா கடலும் வத்தி போயிடுமா. என்ன கடல்? சமுத்திரம், பாப சமுத்திரத்தை வற்றடிக்கக்கூடியவனே. சதாச்சாரினை அண்டி உரிய முறையிலே சமாசிரணம் பண்ணி கொண்டீர்களானால் அதுவே மிக மிக மிகச் சிறந்த சுதர்சன வழிபாடு. அதைத்தான் நடாதூரம்மாள் உன்னை யாரோ தன் தோளிலே வகித்துக் கொள்கிறானோ அவன் எம்பெருமானுடைய பணிவிடைகளாகிற செயல்களை செய்வதற்கு தகுதியுடையவனாகிறான். இதை உணர்ந்தாலே போதும் சக்கரத்தாழ்வார் சந்தோஷப்பட்டு நம்மை நல்வழிப்படுத்தி சமாசிரம் பண்ணிக்க வைத்து நன்கு இருக்க செய்வார்.